அன்பார்ந்த மாணவர்களே, இன்றும் நாங்கள் விஞ்ஞான மாணவர்கள் இடர்படும் சில இடங்கள் தொடர்பாக அவதானித்து வருகின்ற வரிசையில் இன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது G.C.E O/L கடந்த வருடம் G.C.E O/L வந்த விஞ்ஞான ப பகுதி ஒன்று வினாவின் முப்பது தொடக்க முப்பத்தி மூணு வரையான பகுதி வினாக்களை அவதானிப்போம். இது பகுதி ஒன்று என்பதால் நாங்கள் இதனை மிக ஆழமாக அவதானிக்க தேவையில்லை என்றாலும் உங்கள் கேள்வியை விளங்கிக் கொள்வதற்காக சிறிது நாங்கள் விளக்க உள்ளோம். இங்கு பாருங்கள், முப்பது தொடக்கம் முப்பத்தி ஒன்று ஆகிய வினாக்கள் எத்தீனின் சி டூ ஹெச் ஃபோர் பூரண தகனம் தொடர்பாக கீழே தரப்ப தரப்பட்டுள்ள சமப்படுத்தப்பட்டுள்ள சமன்பாட்டினை அடிப்படையாக கொண்டவையாகவும் C two H four gas சக மூன்று மூல் மூல் ஓ டூ கேஸ் அரோ ரெண்டு mole C O two gas plus two H two O liquid. அத்துடன் இங்கு ஆயிரத்தி நானூறு ஜூல் சக்தி சக்தியை பயன்படுத்தி சக்தி வெளியிடப்பட்டுள்ளது என்பதை இது காட்டுகிறது. இதோடு இதெல்லாம் விளைவுகள். இதனை நாங்கள் தாக்கியல் என்கின்றோம், இது விளைவுகள் என்கின்றோம். விளைவுகளில் சக்தியும் ஒன்றாக வெளியிடப்பட்டுள்ளது. இனி வினாவுக்கு வருவதற்கு முன் வருவதற்கு முன்னர் வினா அவதானித்துவிட்டு அதுக்குரிய பகுதியை ஓரளவு மீட்டுவோம். எத்தீனின் ஒரு மூல் பூரண தகனத்துக்கு உட்படும் போது உண்டாகும் நீரின் திணிவு யாது? இங்கு ஒரு மூல் எத்தீன் தான் காட்டப்பட்டுள்ளது. ஒரு மூல் எத்தீன் இங்கு பூர்ண தகனம் காட்டப்பட்டுள்ளது. பூர்ண தகனத்தின் போது ஒரு மூல் எத்தீன் பூர்ண தகனத்தின் போது இரண்டு மூல் H two O மூலக்கூறு உருவாகி இருப்பதை நீங்கள் இங்கு அவதானிக்கின்றீர்கள். ஆகவே ரெண்டு மூல் H two O நீரின் திணிவுதான் இங்கு வினவப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே நாங்கள் நீர் தொடர்பாக மேலும் அவதானிப்போம். நீரின் ரசாயன சூத்திரம் H two O உங்களுக்கு தெரியும். ஒரு மூல் நீரின் திணிவு என்பது அங்கு ஒரு ஒரு ஐதரச மூலக்கூறின் திணிவு ஒன்றாகவும் ஒரு ஒக்சிஜன் மூலக்கூறின் திணிவு பதினாறாகவும் தரப்பட்டுள்ளது. அவை இங்கு H two O என்பதன் கருத்து இரண்டு ஐதரச மூலக்கூறும் ஒரு ஒக்சிஜன் மூலக்கூறும். ஆகவே ஒரு மூல் நீரின் திணிவு ஒன்று சக ஒன்று சக ஒன்று சக பதினாறு மொத்தம் பதினெட்டு கிராம் என்பது ஒரு மூல் நீரின் மூலக்கூற்று திணிவு. ஆகவே இங்கு ரெண்டு மூல் H two O விளைவாக்கப்பட்டுள்ளதால் இங்கு H two O இன் மொத்த திணிவு ரெண்டு மூல் H two O இன் திணிவு முப்பத்தாறு கிராம் என்பது உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஆகவே இங்கு உன் நீரின் திணிவு ரெண்டு மூல் H two ஓவின் திணிவு முப்பத்தி ஆறு கிராம் என்பதே சரியான விடையாகும். இனி அடுத்த வினாவுக்கு செல்வோம். எத்தீனின் பூரண தகனம் தொடர்பான சரியான சக்தி மட்ட வரைபடம் பின்வருவற்றுள் எது? உங்கள் உங்கள் பாடப்புத்தகத்தில் இவ்வாறான சக்தி மட்ட வரைபடங்கள் தரப்படவில்லை என்றாலும் வினாக்கள் விளங்கப்படு கேட்கப்படுகின்றன. ஆக இவ்வாறு நீங்கள் அதற்குரிய ஆயத்தத்தையும் நீங்கள் பயிற்சிகள் செய்வதனூடாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சக்தி மட்ட வரைவில் அவதானிக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பாக நாங்கள் சிறிது அவதானித்துட்டு வருவோம். அந்த வகையில் சக்தி, தாக்கி, விளைவு, அகப்ப தாக்கம், புறப்பக்க தாக்கம் தொடர்பான அறிவு நமக்கு தேவை. ஒரு சக்தி மட்ட வரைவில் இது Y அச்சு, இங்கு எக்ஸ் அச்சு, இந்த இந்த திசையில் எக்ஸ் அச்சு வரையப்படும். Y அச்சான சக்தியை அடிப்படையாக கொண்டிருக்கும் கிலோ ஜூல் அல்லது ஜூல் வரையப்படும். இங்கு இரண்டு வரைபடம் காட்டப்பட்டுள்ளது. நான் எக்ஸ் அச்சில் இங்கு தாக்கியையும் இங்கு விளைவும் எடுத்திருக்கின்றோம். இந்த முதலாவது வரைபடத்தில் பாருங்கள், தாக்கி மேலே காணப்படும் பெருமானம் ஆயிரத்தி நானூறு நான் அனளவா தன் தந்திருக்கின்றேன். அதன் விளைவு நூத்தி நாற்பது என தந்திருக்கின்றேன். அவ்வாறாயின் தாக்கிகள் பல சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட விளைவை உருவாக்கும் போது சக்தி வெளிவிடப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. சக்தி வெளியிடப்படும் போது அங்கு புறவெப்ப தாக்கம் நிகழ்கிறது. அதேபோல் தாக்கி நூத்தி நாற்பதாகவும் விளைவு ஆயிரத்தி நானூறு என்றும் இருந்தால் இப்போது இந்த தாக்கி இந்த விளைவு உருவாக்கும் போது சூழலிருந்து சக்தியை அது உள்ளே எடுத்துக்கொள்கிறது. ஆகவே அது அகவெப்ப தாக்கம் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். இங்கு வினாவில் சக்தி வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே புறவெப்ப தாக்கம். ஆகவே இங்கு புற கீழ் நோக்கி அம்புக்குறிய காட்டப்பட்டுள்ளது. இரண்டாம் விடையும் நான்காம் விடையும் கீழ் நோக்கி அம்புக்குறிய காட்டப்பட்டுள்ளது. ஆகவே இந்த இரண்டில் ஒன்றுதான் வர வேண்டும் என்று நீங்கள் விளங்கிக் கொண்டு அத்தோடு இனி நாங்கள் தாக்கி விளைவுகள் தொடர்பாக அவதானிப்போம். இங்கு விளைவுகளை அவர்கள் மேலே போட்டும் ரெண்டு C O two plus H two O, அதாவது இந்த விளைவுகளை அவர்கள் மேலேயும் தாக்கிகளை கீழேயும் போட்டிருக்கார்கள். ஆகவே இந்த இது விலை பிழை விடை பிழையான என்ற முடிவுக்கு நீங்கள் உடனடியாக வந்து விடுவீர்கள். அடுத்து இங்கே அவதானியுங்கள். ஆம், இங்கே தாக்கியலை சரியாகவும் விளைவுகளை கீழே போட போய்த்தான் இது புறப்ப தாக்கமாக மாறுகின்றது. ஆகவே இதுதான் இதுக்குரிய விடை என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்கிறீர்கள். இனி மற்றுமொரு மிக சுவாரஸ்யமான வினா ஒன்றையும் அவர்கள் எடுத்திருக்கார்கள். எனவே தான் நான் இந்த பகுதியை உங்களுக்கு எடுக்க விரும்புகின்றேன். இங்கு பாருங்கள், நீர்வீழ்ச்சி ஒன்றின் அடிவாரத்தில் வாயு குமிழிகள் அடங்கிய நீரில் நீந்தும் ஒருவருக்கு நீரில் மூழ்கும், இங்கு மூழ்கும் என்ற சொற்பிரயோகம் காணப்படுகிறது, சாத்தியம் அதிகமாகும். இதற்கான காரணம் யாது? இதுக்குரிய படங்களை சிறிது அவதானித்துட்டு செல்வோம். இங்கு இந்த இந்த படத்தை பாருங்கள். ஒரு ஒரு டெப்பை நீங்கள் திறந்துவிட்டால் அங்கு நீரில் வாயு குமிழிகள் தோன்றுவதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். சாதாரணமாக மிக இலகுவாக உங்களோட நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் கிளாஸில் தண்ணி எடுக்கும் போது கூட நீங்கள் இதனை அவதானித்து அவதானிக்கின்றீர்கள். இங்கு பாருங்கள், இவ்வாறு வாயு குமிழிகள் தோன்றுவதற்குரிய அடிப்படை காரணம் என்று இதை அவதானிங்கள். இங்கு பாருங்க, இந்த இந்த ஏரியாவில் காணப்படும், இந்த பிரதேசத்தில் காணப்படுகின்ற வளி ஆனது இந்த டெப்ளின் வழி வெளிவருகின்ற நீரின் மூலம் அமு அமுக்கப்படுத்தப்படுவதால் அது வழி இவ்வாறு இந்த நீர் மூலக்கூறு நீர் மேற்பரப்பை இவ்வாறு தள்ளிக்கொண்டு இங்கே இவ்வாறு காணப்படு இங்கே காணப்படு நீர் மேற்பரப்பை தள்ளிக்கொண்டு இங்கே கீழே நீர் தள்ளிக்கொண்டு கீழே செல்கிறது. ஆகவே இங்கு நீரினால் ஏற்படுத்தப்படும் அமுக்கம் அதிகம். இங்கு இந்த டெப் டெப்ளின் வழிகின்ற நீரினால் ஏற்படுத்தப்படும் அமுக்கம் அதிகம். ஆனால் இங்கே நீரினால் காணப்படும் மேலுதைப்பு குறைவு. ஆகவே கீழ் நோக்கி என்ன செய்கின்றது, அந்த வழி வழி கீழ் நோக்கி அப்படியே செலுத்தப்படுகிறது, கீழ் நோக்கி தள் தள்ளிவிடப்படுகிறது. தள்ளிவிடப்பட்ட பின்பு வளி மூலக்கூறுகள் இவ்வாறு செலுத்தப்பட்ட வளி மூலக்கூறுகள் இவ்வாறு இவ்வாறு அந்த ஒரு வடிவத்துக்கு வந்து சேரும். கடைசியாக அவ்வாறு வாய் குமிழிகள் போன்று வட்ட வடிவத்துக்கு அது என்ன செய்கின்றது, மாறுகின்றது. மேலுதைப்பு குறைகின்றமையால் அது வட்ட வடிவத்தை நோக்கி, இது ஆரம்பத்தில் டெப்பினால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம் காரணமாக இந்த வடிவத்தை பெற்றாலும் இறுதியில் இந்த ஏரியாவில் காணப்படுகின்ற வலி அமுக்கம் குறைவு என்பதால், மேலுதைப்பு குறைவு என்பதால் இந்த வடிவத்தை பெற்று வாய் குமிழிகளாக மேலே அது மிதந்து அப்படி வெளியேறுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் இவ்விடத்தில் ஒருவர் நீந்தி கொண்டிருந்தால் இவ்விடத்தில் ஒருவர் நீந்தி கொண்டிருந்தால் என்ன நடக்கும், இங்கு மேலுதைப்பு குறைவாக காணப்படும். ஆகவே என்ன நடக்கும், அவர் நீரில் மூழ்குவதற்கான வாய்ப்பு அதிகமாகும். இது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு கேள்வி. எனவே நான் இந்த இடத்தில் நான் அந்த பகுதியை தெரிவு செய்தேன். ஆகவே இங்கு தெரிவு செய்யப்பட்ட விடை ஆனது நீர்னால் உறிஞ்சப்படும் மேலுதைப்பு குறைதல் என்பது இரண்டாவது விடை இங்கு தரப்பட்டுள்ளது.
அடுத்து இன்னும் ஒரு வினாவும் தெரிவு செய்துள்ளேன். ஓர் ஒளிபெருக்கினால் வெளியிடப்படும் ஓர் ஒளி அலை வழியுண்டாக செல்லும் போது அதன் அதன் ஒன்று முதலாம் விடை மீற்றம் குறையும், இரண்டாம் விடை வேகம் குறையும், அலை நீளம் குறையும், வீச்சம் குறையும் என தரப்பட்டுள்ளது. இங்கு நாங்கள் சிறிது அவதானிப்போம். இங்கு ஒரு குழந்தை அழுகின்ற ஒளி காட்டப்படுகிறது. இங்கு அதனுடைய அலை நீளம் எல்லாமே மாறி மாறி காணப்பட்டாலும் கூட இந்த வீச்சத்தை நீங்கள் வீச்சம் கூடி குறைந்து சென்றாலும் கூட படிப்படியாக வீச்சம் குறைந்து கொண்டே இந்த வீச்சம் குறைந்து கொண்டே செல்கின்றது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். உங்களுக்கு வீச்சம் என்றால் நீங்கள் வகுப்பறையில் கற்றிருப்பீர்கள் என்றால் ஞாபகத்துக்காக இந்த அச்சிலிருந்து இந்த உயரத்தை நாங்கள் வீச்சம் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். அதே போல் இங்கு வீச்சம் குறைந்துள்ளது, அதை விடவும் இங்கு வீச்சம் குறைந்துள்ளது. இங்கு வீச்சம் படிப்படியாக அதிக மாறி மாறி நடந்திருந்தாலும் கூட படிப்படியாக செல்லும் போது வீச்சம் என்ன செய்கின்றது, குறைந்து குறைந்து செல்கின்றது. இதனை நாங்கள் ஒரு இது தொடர்ந்து செல்லும் போது இவ்வாறு வீச்சம் குறைந்து இறுதியில் பூச்சியத்தை அடைகின்றது. ஆகவே என்ன நடக்கின்றது, ஒளி தொடர்ந்து செல்ல முடியாது என்பதை இந்த படம் மிக தெளிவாக இந்த கிராஃப் நமக்கு காட்டுகிறது. படிப்படியாக குறைந்து சென்று பூஜ்ஜியத்தை அடைவதனால் ஒளி அது கூட செல்வதில்லை. இனி நாங்கள் வினாவுக்கு வருவோம். ஒளி ஒரு ஒளிபெருக்கினால் வெளியிடப்படும் ஒரு ஒளி அலை வழியூடாக செல்லும் போது அதன் வீச்சம் குறைவதன் குறைவதன் காரணமாகவே வீச்சம் குறைவதன் காரணமாகவே அது தொடர்ந்து செல்வதில்லை என்ற முடிவுக்கு நாங்கள் வந்து மிக இலகுவாக இதுக்கு சரியான விடைகளை வழங்க வழங்குவீர்கள் என எதிர்பார்க்கின்றோம். நன்றி மாணவர்களே, மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறும் ஆசான் Ansak. நன்றி. சப்ஸ்கிரிப்ஷன் செய்யுங்கள். நன்றி.